அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய லைவ் reminder-ல் ஒரு முக்கியமான நினைவூட்டல் கியாமத் நாள் பற்றியது. அந்த ஒரு நாள் எல்லா மனிதர்களும் பெரியவராக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் முன் நிற்கப் போகிறது உறுதி. அந்த நாளில் எந்த ஒருவரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாளில் எவரும் மற்றவருக்காக எதையும் செய்ய முடியாது என்று. தீர்ப்பு முழுவதும் அல்லாஹுக்கே சொந்தமானது. அந்த நாளில் நம்முடைய நாவு பேசாது, நம்முடைய கைகள் பேசும், நம்முடைய கால்கள் சாட்சி சொல்லும். அந்த நாளில் நான் தவறு செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்முடைய செயல்கள் தாமாகவே பேச ஆரம்பிக்கும். சிலர் அதே நாளில் ஒளி வீசும் முகத்தோடு நிற்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களிடம் மகிழ்ச்சியை காட்டுவான். அவர்களே தம் வாழ்க்கையை இங்கே அல்லாஹுக்காக வாழ்ந்தவர்களாவார்கள். ஆனால் சிலர் இருளில் மூழ்கி நிற்பார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கையை, நேரத்தை, செயல்களை வீணாக்கியவர்களாவார். இன்று நம்ம ஒவ்வொருவரும் நம்மையே கேள்வி கேட்போம். நான் அந்த நாளில் எந்த பக்கம் நிற்பேன்? நல்ல செயல்கள் நிறைந்த பக்கமா அல்லது வருந்தும் பக்கமா என்று. இப்போது நமக்கு நேரம் இருக்கிறது, கண்டிப்பாக நேரம் இருக்கிறது தௌபா செய்ய, நல்ல செயல் செய்ய, மன்னிப்பு கேட்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை அந்த நாளில் பாதுகாப்பானாக, நம்மை அந்த நாளில் நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. ஆமீன். இன்றிலிருந்து நாம் டெய்லி ஒரு 100 தௌபா செய்யும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்வோமாக. ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் ஒரு அழகான லைவ் reminder-ல் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.